ரொம்ப நாளாக என் பொண்ணுக்கு வரன் பார்த்துக்கிட்டே இருக்கேங்க. எவ்வளோ கோயில்களுக்கு போயிட்டேன், நிறைய பரிகாரங்கள் பண்ணிட்டேன். ஆனால் இன்ன வரைக்கும் என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலை. என் வீட்டில் நிம்மதியே சுத்தமாக இல்லை. எப்போ பார்த்தாலும் வீட்டில் சண்டை சச்சரவுகள், மன உளைச்சல்கள், மருத்துவ செலவுகள், என் பையன் ஒழுங்காக படிக்க மாட்டேங்கிறான், ஸ்கூலுக்கு போகலை, இது மாதிரி நிறைய பேர் பிரச்சனைகளை சொல்லி நான் கேட்டிருக்கேன். போது ஒரு எலுமிச்சை பழம், அந்த எலுமிச்சை பழத்தில் மஞ்சளில் பொட்டு வைங்க, சந்தனம் கிடையாது, மஞ்சள் பொட்டு, அதில் குங்குமம் வச்சு இன்னொரு எலுமிச்சை பழத்தை அருங்க. அறுத்து ரெண்டுத்துலேயுமே குங்குமம் தடவி ரெண்டு எலுமிச்சை பழத்துக்கும் வலது பக்கமும் இடது பக்கமும் வச்சு அதுக்கு முன்னாடி ஒரு அரச இலை இல்லைன்னா சின்னதாக ஒரு வாழை இலையில பச்சரிசியை கொட்டி அதில் ஒரு நெய் தீபம் போடுங்க. அந்த நெய் தீபம் அகல் விளக்குல தான் போடணும், பஞ்சு திரியில தான் பயன்படுத்தணும். எல்லா ஊர்கள்லையுமே எல்லை தெய்வம்னு ஒன்று இருக்கும். அதாவது செல்லாயி, குளுமாயி, குளுந்தலாயின்னு ஒரு பெண் தெய்வம் எல்லை தெய்வமாக இருக்கும். ஒரு வெள்ளிக்கிழமை அல்லது பௌர்ணமி திதியில பச்சரிசி, திராட்சை, முந்திரி இது போல பொங்கல் வைக்கக்கூடிய பொருள் வாங்கிட்டு போய் அந்த கோயிலில் கொடுங்க. கொடுத்துட்டு அந்த கோயிலில் ஏழு எலுமிச்சை பழத்தை வச்சு எடுங்க. அந்த ஏழு எலுமிச்சை பழத்தையும் வீட்டுடைய ஏழு மூலையில கட்டுங்க. எட்டு நாளைக்கு ஒரு முறை ஒவ்வொரு எலுமிச்சை பழத்தையும் எடுத்து வீட்டை சுற்றி ஓடுற தண்ணியிலையோ அல்லது வீட்டு வாசல்ல ஒரு பாத்திரம் வச்சு அந்த எலுமிச்சை பழத்தை அறுத்து அந்த பாத்திரத்தில் போட்டுருங்க. இரவு நேரங்களில் அது ஏதாவது ஆற்றுலையோ குளத்துலையோ இல்லாட்டி எங்கேயாவது முச்சந்தியில கூட நீங்கள் போட்டுறலாம். தனம் தரும் கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், நெஞ்சில் அஞ்சமில்லா கணம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்கழலால் அபிராமி கடை கண்களே. ஓம் ஸ்ரீ தட்சிணகாளி அம்மன் திருவடிகள் சரணம். குரு அநாதிநாதர் சித்தர் திருவடிகள் சரணம். ரொம்ப நாளாக என் பொண்ணுக்கு வரன் பார்த்துக்கிட்டே இருக்கேங்க. எவ்வளோ கோயில்களுக்கு போயிட்டேன், நிறைய பரிகாரங்கள் பண்ணிட்டேன். ஆனால் இன்ன வரைக்கும் என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலை. என் வீட்டில் நிம்மதியே சுத்தமாக இல்லை. எப்போ பார்த்தாலும் வீட்டில் சண்டை சச்சரவுகள், மன உளைச்சல்கள், மருத்துவ செலவுகள், என் பையன் ஒழுங்காக படிக்க மாட்டேங்கிறான், ஸ்கூலுக்கு போகலை, இது மாதிரி நிறைய பேர் பிரச்சனைகளை சொல்லி நான் கேட்டிருக்கேன். அப்போ அவங்க என்ன செய்கிறாங்க, அடுத்தபடியாக ஒரு ஜோதிடரையோ இல்லை ஒரு அருள்வாக்கு சொல்கிறவங்களையோ போய் பார்க்குறாங்க. அங்கே போய் பார்க்கும்போது உங்களுக்கு குலதெய்வத்துடைய அனுக்கிரகமே இல்லைங்க, உங்களுக்கு குலதெய்வம் என்ன, உங்களுடைய குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்ப குலதெய்வ ஆசீர்வாதம் இருக்கணுமா? குலதெய்வம்னா என்ன? குலதெய்வத்தை வழிபாடு பண்ணாதான் அந்த குலம் நல்லா இருக்குமா? இன்னும் நிறைய பேத்துக்கு தன்னுடைய குலதெய்வமே எங்க இருக்கு அப்படின்னும் தெரியல. என் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணியே நான் பல, எங்களுக்கு மூணு ஜென்ரேஷன் ஆச்சு, நாலு ஜென்ரேஷன் ஆச்சு, நாங்கள் முருகனை தான் குலதெய்வமாக கும்பிட்றோம், சிவனை தான் குலதெய்வமாக கும்பிட்றோம்னு சொல்கிறவங்களாம் இருக்காங்க. ஆனால் உண்மையை சொல்லப்போனால் முருகனோ சிவனோலாம் குலதெய்வமாக வராது. உங்களுடைய முன்னோர்களில் உங்களுடைய குலத்திலே இருக்கக்கூடியவர்களை தான் நீங்கள் குலதெய்வமாகவே கும்பிடுவீங்க. அப்பேற்பட்ட குலதெய்வத்தை வந்து எப்படி கண்டுபிடிக்கணும்? இல்லைங்க, என் குலதெய்வம் வந்து கண்டுபிடிக்க முடியல, அது என்னால் கண்டுபிடிக்க முடியாது, நான் குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் கிடைக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு சொல்லுங்க. கண்டிப்பாக பார்ப்போம். முதல்ல குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும் அப்படின்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் வன்னி மரம் இருந்தால் என்ன செய்றீங்க? ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பச்சரிசி மாவுல விளக்கு போல, இந்த மாவிளக்கு மாவு செய்வாங்க கோயில்கள்லாம் பார்த்துருப்பீங்க. அப்போ அந்த பச்சரிசி மாவுல பன்னீர் விட்டு அல்லது தேன் விட்டு அதை ஒரு விளக்கு மாதிரி தயார் பண்ணுங்க. அதுபோல் ஒரு ஏழு விளக்கு பச்சரிசி மாவுல ரெடி பண்ணி நெய் ஊற்றி பஞ்சு திரியால விளக்கு போடுங்க. இது போல தொடர்ந்து இருபத்தி நாலு வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வன்னி மரத்திற்கு கீழே இந்த விளக்கை போட்டுக்கிட்டு வாங்க. விளக்கை போட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டு உங்கள் வீட்டில் விளக்கேற்றி பசும்பாலில் நாட்டு சர்க்கரை ஏலக்காயோ அல்லது உலர் திராட்சை பேரிச்சம்பழம் கல்கண்டோ வச்சு உங்களுடைய மூதாதையர்களையும் முன்னோர்களையும் வணங்கி என்னுடைய குலதெய்வத்தை எனக்கு காட்டி கொடுங்க, இல்லாட்டி இந்த குலதெய்வத்தினால எங்கள் வீட்டில் ஏற்படக்கூடிய சுபகாரிய தடைகள், வீட்டில் ஏற்படக்கூடிய மருத்துவ செலவுகள்லாம் நீங்கணும், என் குலதெய்வத்துடைய அனுகிரகத்தை எனக்கு பெற்று கொடுங்கள்னு உங்கள் முன்னோர்களையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் நீங்கள் வேண்டிக்கோங்க. இல்லைங்க, எனக்கு குலதெய்வம் பேரே தெரியாது, பேரு தெரியாட்டியும் பரவாயில்ல, இத்தனை நாள் வரைக்கும் என் குலத்தை காத்து கொண்டிருந்த என் குலதெய்வம் இனி வரக்கூடிய காலங்களில் என்னையும் என் குடும்பத்தையும் பார்த்துக்கணும்னு சொல்லி நீங்கள் பிரார்த்தனை வைங்க. கண்டிப்பாக ஏதோ ஒரு விதத்தில் உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு காட்சி கொடுக்கும், அல்லது யார் மூலியமாவது உங்களுடைய குலதெய்வம் உங்களுக்கு தெரிய வரும். இன்னும் சொல்ல போனால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். இதை வச்சு கூட உங்கள் குலதெய்வத்துடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இல்லைங்க, நான் சிட்டிக்குள்ளே இருக்கேன், என்னால் வன்னி மரத்தெல்லாம் தேடி போக முடியாது, வேற ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னா இன்னொரு வழியும் இருக்குது. என்ன அப்படிங்கும்போது ஒரு எலுமிச்சை பழம், அந்த எலுமிச்சை பழத்தில் மஞ்சள்ல பொட்டு வைங்க, சந்தனம் கிடையாது, மஞ்சள் பொட்டு, அதில் குங்குமம் வச்சு இன்னொரு எலுமிச்சை பழத்தை அருங்க. அறுத்து ரெண்டுத்துலேயுமே குங்குமம் தடவி ரெண்டு எலுமிச்சை பழத்துக்கும் வலது பக்கமும் இடது பக்கமும் வச்சு அதுக்கு முன்னாடி ஒரு அரச இலை இல்லைன்னா சின்னதாக ஒரு வாழை இலையில பச்சரிசியை கொட்டி அதில் ஒரு நெய் தீபம் போடுங்க. அந்த நெய் தீபம் அகல் விளக்குல தான் போடணும், பஞ்சு திரியில தான் பயன்படுத்தணும். உங்கள் குலதெய்வம் பேரு தெரிஞ்சா அந்த எலுமிச்சை பழத்தில் கொஞ்சமாக குங்குமம் போட்டு, பெண் தெய்வமாக இருந்தால் குங்குமம், ஆண் தெய்வமாக இருந்தால் விபூதி, அந்த குலதெய்வத்துடைய பெயர் சொல்லுங்க. ஐயனாராக இருந்தால் ஓம் ஐயனாரே போற்றி, ஓம் ஐயனாரே போற்றி, ஓம் ஐயனாரே போற்றின்னு அந்த ஐயனாருடைய பேரை சொல்லி அந்த எலுமிச்சை பழத்தில் என்ன செய்றீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு இருபத்தி ஏழு முறை, ஐம்பத்தி நாலு முறை, நூற்றி எட்டு முறைன்னு அந்த விபூதியை போடுங்க. இது ஒரு வேளை அம்மனா இருக்குங்க, எங்களுக்கு அங்காள பரமேஸ்வரி தாங்க குலதெய்வம், ஆனால் அது எங்கே இருக்குன்னு தெரியலங்கன்னா ஓம் அங்காள பரமேஸ்வரியே போற்றி, ஓம் அங்காள பரமேஸ்வரியேன்னு போற்றின்னு அந்த குங்குமத்தை என்ன செய்றீங்க, அதே போல் அந்த எலுமிச்சை பழத்தில் இருபத்தி ஏழு முறை, ஐம்பத்தி நாலு முறை, நூற்றி எட்டு முறைன்னு போடுங்க. அந்த போட்ட விபூதியும் குங்குமத்தையும் எடுத்து தனியாக பிரித்து வச்சிருங்க. இது போல் கண்டினியூவாக இருபத்தி ஏழு நாள் நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. செய்யும்போது ஒரு இளநீர் வாங்கி அதோடைய ஓப்பன் பண்ணி அந்த இளநீயை வச்சு நெய்வேத்தியம் பண்ணி வீட்டில் இருக்கிறவங்க குடிங்க. அந்த விபூதி குங்குமத்தை டெய்லி நெத்தியில் நீங்கள் பூசிக்கோங்க. இதை முடிச்சதுக்கப்புறம் அந்த எலுமிச்சை பழத்தை உங்களுடைய வீட்டு வாசல்ல கட்டுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு குலதெய்வம் வீட்டுக்கு வரும். இதை நீங்கள் அனுபவபூர்வமாகவே உணர முடியும். ஏன்னா இந்த பரிகாரத்தை நிறைய பேருக்கு நான் சொல்லி அதை அனுபவபூர்வமாக அவங்க உணர்ந்து அவங்க குலதெய்வம் வீட்டுக்கு வந்திருக்குன்னு நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. நீங்களும் செஞ்சு பாருங்க, இதில் கண்டிப்பாக ஒரு மாற்றம் வரும். இது போல் தொடர்ந்து ஒரு எலுமிச்சை பழத்துக்கு நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. உங்கள் குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைச்சதுக்கப்புறம் ஒரு மஞ்சளை உருட்டி வைங்க. அந்த மஞ்சளுக்கு குங்கும மஞ்சள் வச்சு மாதத்துக்கு ஒரு நாள் அந்த மஞ்சளை ஒரு தண்ணியில் கலக்கி அமாவாசை பௌர்ணமி தினங்களில் வீடு ஃபுல்லாக தெளிங்க. வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள், வீட்டில் இருக்கக்கூடிய தடைகள்லாம் விலகி வீட்டில் சுபகாரியமும் சுபமங்கலமும் கைகூடும். இதையும் செய்ய முடியாதவங்களுக்கு இன்னும் ஒரு பரிகாரம் கூட சொல்லலாம். எப்படின்னா, எல்லா ஊர்கள்லையுமே எல்லை தெய்வம்னு ஒன்று இருக்கும். அதாவது செல்லாயி, குளுமாயி, குளுந்தலாயின்னு ஒரு பெண் தெய்வம் எல்லை தெய்வமாக இருக்கும். ஒரு வெள்ளிக்கிழமை அல்லது பௌர்ணமி திதியில பச்சரிசி, திராட்சை, முந்திரி இது போல பொங்கல் வைக்கக்கூடிய பொருள் வாங்கிட்டு போய் அந்த கோயிலில் கொடுங்க. கொடுத்துட்டு அந்த கோயிலில் ஏழு எலுமிச்சை பழத்தை வச்சு எடுங்க. அந்த ஏழு எலுமிச்சை பழத்தையும் வீட்டுடைய ஏழு மூலையில கட்டுங்க. எட்டு நாளைக்கு ஒரு முறை ஒவ்வொரு எலுமிச்சை பழத்தையும் எடுத்து வீட்டை சுற்றி ஓடுற தண்ணியிலையோ அல்லது வீட்டு வாசல்ல ஒரு பாத்திரம் வச்சு அந்த எலுமிச்சை பழத்தை அறுத்து அந்த பாத்திரத்தில் போட்டுருங்க. இரவு நேரங்களில் அது ஏதாவது ஆற்றுலையோ குளத்துலையோ இல்லாட்டி எங்கேயாவது முச்சந்தியில கூட நீங்கள் போட்டுறலாம். இது போல செஞ்சீங்கனாலும் உங்கள் குலதெய்வத்தினால உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள்லாம் விலகும். உங்களுக்காக இந்த குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் கிடைக்கிறதுக்காக நான் மாதம் ஒரு முறை பௌர்ணமி தினத்தன்று குலதெய்வத்திற்காக சிறப்பு சங்கல்ப பூஜைங்கிறத நம்ம தட்சிணகாளி சித்தர் பீடத்துல பண்றோம். இதை ஸ்ரீரங்கத்துல ரெங்கநாதர் இருக்கக்கூடிய அந்த காவேரி ஆற்றங்கரையில் இதை ஒரு பரிகார பூஜையாகவும் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் கண்டுபிடிக்கணும்னு விருப்பம் இருந்தால் நீங்கள் கீழே கொடுக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து இந்த பூஜையில் கலந்துக்கோங்க. மாதம் ஒரு முறை குலதெய்வம் தெரியாதவர்களுக்காக குலதெய்வத்தை அறிந்து கொள்வதற்கும் குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் கிடைப்பதற்காக இந்த பூஜைகள் செய்கிறோம். இந்த பூஜையில் கலந்துக்கிட்டு உங்கள் குலதெய்வ ஆசீர்வாதத்தோட உங்கள் குடும்பம், இல்லறம், நல்வாழ்க்கை எல்லாம் கிடைத்திட இறையருளோடு உங்கள் குலதெய்வத்துடைய ஆசீர்வாதமும் கிடைத்திடும். அனைவருக்கும் பிரம்மஞான வணக்கம்.